எனக்கு எப்படி அப்பா தெரியும்?
google பம்புல
சொல்லி நீங்கள் முன்பே கூறியிருந்தால் நானும் தட்டோடு வந்திருப்பேன் அல்லவா?
உனக்கு அந்த வேஷ்டியில டவுசர்ல கை விட்டு விட்டானே தெரியும்.
எனக்கு எப்படி அப்பா தெரியும்? ஆனால் வாட்ஸ்அப் காலமே என்று பேச வந்த எங்கள் அணியை பார்த்தாயா?
ஏம்மா வேஷ்டியில டவுசர்ல கை விட்டு வரனா இங்க ஒருத்தர் பேண்ட்ல ஏதேது கை விடுறாருமா எங்க அண்ணா.
ஏனப்பா அப்படி சிரிக்கிறாய்?
சரி. ம்
அண்ணு என்று அழைத்தாய், அவ்வளவு செல்லமாக அழைத்தாய்.
தினேஷ், எனக்கு இந்த பையன் மாதிரி தான் டவுட் ஆகுது. ம் ம்
உனக்கு ஏனப்பா அந்த சிறுவன் மீது உனக்கு அவ்வளவு டவுட்?
ஏன் தபேலக்காரம் இல்ல, பேடுக்காரம் இல்ல.
ஓ,
ம் ம் ம்
அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். வாட்ஸ்அப் காலம் இல்லை, வயல்வெளி காலம்தான் என்று பேச வந்த அந்த மூதேவி மூன்று பேரையும் பார்த்தாயா?
மூன்று பேரையும் பார்த்தாயா?
ஜாக்கெட் ஒரு கலரை போட்டிருக்கிறாய், சேலை ஒரு கலரில் அணிந்திருக்கிறாய், கழுத்தில் இன்னொரு கலரை அணிந்திருக்கிறாய், நாய் கட்டும் சங்கிலி எல்லாம் நீ அணிந்து விட்டு வந்து எங்கள் வயல்வெளி காலம்தான் சிறந்தது என்று பொய் கூறுகிறாயா?
கேட்டால் பேஷன்.
உனக்கு வாயில் வந்ததையெல்லாம் பேசிவிட்டு நீ அமர்ந்து விட்டாயாப்பா.
ஆ ம்
நான் என்ன செய்வேன்? என் அணி தூங்கி கொண்டிருக்கிறது.
அவர் சிந்தனையில் இருக்கிறாரு.
ஆம்,
நிலாவில் போய் பிளாட் வாங்கலான்னாங்கல்ல, அங்க எவன் சாதிச்சிருப்பான்னு யோசிச்சுருக்கிறாரு.
சிந்தனையாளரா? அந்த தபேலக்காரை பார்த்தாயா? எப்பொழுதும் பெண் பிள்ளைகள் அமரும் பக்கம்தான் அமருவாயாப்பா. தபேலக்காரர்களுக்கென்றே வரலாறு அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறதா பட்டிமன்றத்தில்? கீபோர்டு மாறிவிட்டாயா? நீ எந்த பெண்ணை நீ நம்பர் வாங்க போகிறாய்?
வாங்கிட்டான் ஏற்கனவே.
நான் வாய் விட்டு நான் ஒன்றும் செய்யவில்லை அப்பா.
அவனுக்கு யோகம் அடித்து விட்டது.
சற்று அமர்கிறாயா அண்ணா? சேலம் சூர்யா தட்டுவடை அண்ணா, நான் காலையில் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன் அப்பா. எங்களுக்கு தட்டுவடை என்றால் மிகவும் பிடிக்கும். நான் நிறைய பணம் வைத்திருக்கிறேன். பட்டிமன்றம் முடிந்து உங்களுக்கு தட்டுவடையை வாங்கி தின்றுவிட்டு நான் செல்வேனப்பா.
ஆமா, ஊர்ல இருக்கிறவெல்லாம் டவுசர்ல கை விட்டு கொடுத்தா உனக்கு துட்டு வச்சுதான் இருப்பேன்.
நன்றாக நடுவருக்கு கைத்தட்டுங்களேப்பா. ஏனப்பா பார்க்கிறீர்கள்? கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பாடல்களை நோட்டிலே எழுதி வைத்துவிட்டு விடிய விடிய நீ பாடுகிறாய் அப்பா. சொல்றேன்,
சபாஷ், ஒரு நல்ல அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம் திருச்சி அன்னலட்சுமிக்கு.
ஏனப்பா நேரமாகிவிட்டதா?
google பம்புல அதனால இல்ல இல்ல, எத்தனை மேடைகள் ஏறினாலும் எத்தனை முறை ஏறினாலும் தனக்கென்று ஒரு ரசிகர் வட்டாரத்தை சம்பாதித்து செல்லுகிற ஒரு தலை சிறந்த பேச்சாளர் திருச்சி அன்னலட்சுமி அவர்களுக்கு.
அதெல்லாம்
ம்
அப்படியாப்பா சொல்கிறாய்?
கௌரவமா சொல்லிக்கிறேன். அதோட முடிச்சுட்டா மரியாதை.
எனக்கு இன்னைக்கு காசே வேணாம் சரவணன், எனக்கு இன்னைக்கு காசு வேணாம்.
ஏன்னா காசே வேணாம். ஏன்னா ஒருத்தர் டவுசர்ல கை விட்டு கொடுத்துட்டாரு.
அது அந்த ஊர்லங்க. எனக்கு பேசுறதுக்கு இன்னைக்கு காசு வேணாம், நாளைக்கு ஜிபேல போட்டு விடுங்க. ஏற்கனவே பைக்குள்ள நிறைய இருக்குங்க.
இந்த பாருமா, எங்க பேண்ட் டவுசர்ல ஒருத்தர் கை விட்டுங்கிறாருமா.
யாரு?
அவர் கையை விட்டாரு, வெளியே எடுக்க முடியல. அந்த கைய
ஐயோ,
மாட்டிக்கிச்சே.
அந்த ஊர்ல அதே மாதிரி எனக்கு வசூல் மட்டும் எவ்வளவு?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு. மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
ஏய் செம்மையா ஆடுறாரியா.
ம்
ஏய் நீ என்ன நித்யபிரியா இடுப்பு ஆட்டுன, அவர் ஆட்டம் ஆடுவாரு, அது மாதிரி ஆட்டு இன்னும் கொஞ்சம் உடம்பு குறையும். எனக்கும் சேர்த்தான் சொல்றேன்.
சரி.
நான் கடுப்பாயிட்டாயோ யார் யா நீ?
ம்
நான் தண்ணி தெளிச்சு கோலம் பண்ண நவுந்து போயா நல்ல. அவர் என்ன பார்த்து கேட்டார், என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற?
ம்
நேத்து ஐநூறு ஐநூறு கொடுக்கும்போது இழிச்சுக்கிட்டே வாங்கி வாங்கி உள்ள வச்ச. நான் உஷாராயிட்டேன்.
ம்
ஓ அன்பளிப்பு கொடுத்தவரா, வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க, காப்பி தண்ணி குடிக்கிறீங்களா?
உட்காருங்க உட்காருங்க.
ஏன் அல்பாசைய பாருங்க. பட்டிமன்றம் புக் பண்ண வந்தீங்களான்னு கேட்டேன். பட்டிமன்றம் எல்லாம் புக் பண்ண வரலக்கா, நேத்து குடி போதையில நிதானமே இல்லாம இருக்கிற காசை பூரா ஒண்ணுகிட்ட எடுத்து கொடுத்துட்டேன். என் பொண்டாட்டி என்னை விளக்க மாத்திலே அடிச்சு துரத்துறாக்கான்னாரு.
சொன்னா அந்த அந்த ஆளு டவுசர் ஆச்சு, நீ ஆச்சு, பேசுமா.
ஆனா உன்னையும் கட்டி ஒருத்தி குடும்பம் நடத்துறா பாரு. நடுவர் அவர்களே, அந்த காலத்துக்கு இனிமேல் பேசக்கூடாதுனால நான் வாட்ஸ்அப் காலத்துக்கு நான் பேசுறேன்னு சொன்னேன்.
ம் சபாஷ், இவ்வளவு பிரச்சனை இருக்குதாங்க.
ஏன் ஏன் தெரியுமா?
ம்
அந்த காலத்துல உங்க தாத்தாவுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எங்க தாத்தாக்கு பதினோரு புள்ளம்மா.
என்ன வேலை பார்த்தாரு?
அதான் வேலையை பார்த்தாரு. இல்லம்மா அப்படி இல்லம்மா, அந்த காலத்துல விவசாயம், வாட்ஸ்அப் இல்லை, வேற வேலை இல்லை, வீட்டுக்கு போவார் வருவார், போச்சு போய்.
அந்த காலத்துல வேற வேலையே இல்ல. நண்டு குஞ்சு பொறிக்கிற மாதிரி வீட்டுக்கு பதினாறு பதினெட்டு பதினெட்டு பெத்து போட்டு இன்னைக்கு நானூத்தி ஐம்பது கோடியை தாண்டி இன்னைக்கு மக்கள் தொகை போயிட்டு இருக்குன்னா என்ன காரணம்?
ஆனா எங்க சின்ன தாத்தா பெரியவருமா. எங்க சின்ன தாத்தா சாதனையாளர் தெரியுமா?
எப்படி சாதனையா?
எங்க பெரிய தாத்தாக்கு வந்து சாதனையாளர்.
சாதனையாளர்.
நான் ஏன் சாதனா கேட்கறேன், அதான் கீபோர்டுக்காரன் கேட்பான்.
எப்பா நான் யாரையும் பத்தி பேசலடா சாமி.
எங்க சின்ன தாத்தா வந்து பதினோ பதினோ எங்க பெரிய தாத்தா எங்க தாத்தா வந்து பதினோரு புள்ள பெத்தார்ல.
ஆமா
எங்க சின்ன தாத்தா என்ன தெரியுமா, என் பங்காளியை விட ஒரு புள்ள எக்ஸ்ட்ரா பெத்தாவணுடான்னு பன்னெண்டு புள்ள பெத்தார் தெரியுமா? இந்த கதைலாம் உங்களுக்கு தெரியுமா சார்?
தெரியாது பாவம்.
சரி, நாளைக்கு சுடிதார் போட்டுன்னு வருவாரு, பேசு.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல பன்னெண்டு பிள்ளைங்க பதினாறு பிள்ளைங்க பெத்தீங்க.
ம்
ஏன் வேற வேலையே இல்லை உங்களுக்கெல்லாம். இன்னைக்கு நாங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோங்க. வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு.
ம் அம்மா நாம்
ஏ ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு செல்ல குட்டியே, ஏ காதல் துட்ட செல்லு வச்ச கல்லா பெட்டியே, ஏ கிட்ட வந்தா தொட்டு கொள்ளு மிட்டா மீராசு, உன் வரலு பட்டா வெடிக்கு மீட்ட கூட பட்டாசு. I for you, you for me, சேர்ந்தாக்கா tsunami. I for you, you for me, சேர்ந்தாக்கா. ஏ ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு செல்ல குட்டியே, ஏ காதல் துட்ட செல்லு வச்ச கல்லா பெட்டியே. முடிஞ்சு போச்சு.
எப்படி ஒன்னே ஒண்ணே.
கண்ணே கண்ணு செல்ல குட்டியே இன்னைக்கு நாள வாழ்ந்துகிட்டு இருக்கோமா இல்லையா?
ஆ உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் நாங்க ஈடு கட்டிட்டு உட்கார்ந்திருக்கோம்.
ஈடு கட்டினது தெரியுமா உனக்கு விஷயம்?
என்னது
இந்த கொரோனா காலத்துல தான் வெறும் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி நாற்பது கோடி ஆகிட்டான் நம்மால் தெரியுமா?
ஒர்க் ஃப்ரம் ஹோமா?
ரெண்டு வருஷம் லாக்டவுன்ல வீட்டுல இருக்கணும்னா எவ்வளோ சும்மா இல்லை. நீ வேற.
ஆச்சு, அது அதை பத்தி எனக்கு தெரியாதுங்க.
ம்
நான் ஆன்லைன் கிளாஸ்ல இருந்ததுனால,
ஆ ஆன்லைன் கிளாஸா நீங்க? சரி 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 சரி.
ஆன்லைன் கிளாஸை எடுத்து எடுத்ததுனால வாய்ப்பு இல்லைங்க.
ம்
இன்னைக்கு உண்மையிலேயே வாட்ஸ்அப் காலத்துல எவ்வளவு வசதிகள் இருக்கு தெரியுமா?
சரி.
ஒரு காலத்துல வயல்வெளி காலத்துல என்னங்க பண்ணீங்க நீங்க? இந்த பங்குனி மாசம் சித்திரை மாசம் எல்லாம் இருக்கு இல்லையா?
ம்
குளிர் காலத்துல உங்களை மாதிரியே ஒருத்தர் குருண்டா வைப்பாரு.
என்ன மாதிரியா?
சித்திரை பங்குனி தை இருக்குல்ல இந்த பனி காலத்துல உங்களை மாதிரி ஒருத்தர் வருவாரு.
சித்திரை பங்குனி, ஆமா ஆ மாசி. ஆமா. ஆமா.
பட் இது மாதிரி கோட்டு சூட்லாம் போட்டிருக்க மாட்டாரு.
ஒருத்தர் வருவார். சரி.
கருப்பு கலர்ல லுங்கி கட்டியிருப்பாரு, கருப்பு கலர்ல ஒரு அங்கி போட்டிருப்பாரு, தலையில ஒரு தலப்பா கட்டியிருப்பார்.
சரி. தலப்பா கட்டியிருப்பாரு.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல பொம்பளை அளவு எந்த வீட்டை இருக்குன்னு பார்த்து பார்த்து வந்து குறி சொல்லுவார். யா யார் தெரியுமா அவரு?
ம். யார் அவரு?
அவர் வச்சிருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு எந்த பேக்குமே தேவையில்ல, எந்த இது ஒயர்லாம் தேவையே கிடையாது.
ம்.
இத்துணூண்டு தான் வச்சிருப்பாரு.
சரி.
வீட்டுக்கு வந்து நல்ல காலம் பிறக்குதும் பார்.
எப்படி சொல்லுவாரு?
நல்ல காலம் பிறக்குது நமக்கு சொல்றாரு, அவருக்கு நல்ல காலம் போதும் தான் ஏன் நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிறாரு?
ம்.
யோசிச்சு பாத்தீங்களா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த நித்யா பிரியா மாதிரி ஒரு இழிச்ச வை பொம்பளை கே சூப்பரா பண்றீங்க.
கரெக்டா?
நல்லா நடுவருக்கு கைத்தட்டு கொடுங்க. நாங்க பேசுற பேச்சுல முக்காவாசி அவர் பேசுறாரு. பேமெண்ட் அவருக்கு நிறைய கொடுப்பான்.
கொடுத்துட்டாலும் நீ பேசு.
உங்களுக்காக சேர்த்து பேசல நடுவர்களே.
நீ பேசுமா.
எங்க மறுபடியும் வாசிங்க, மறுபடியும் வாசிங்க.
போமா, அதுக்கு மேல மைக்கில் வச்சுட்டு போனா ஆடியோ கார் அடிப்பாரு. நீ பேசு.
இல்லைங்க, இப்ப நான் பேச பேச நீங்க அதை வாசிச்சீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
பேசுமா.
ஜக்கம்மா பாரு சொல்லுறங்கேளு காரியம் ஒண்ணு நடக்குது இங்க.
என் பொழப்ப பாத்தியா? இதுக்கு நானும் டவுசர்ல கை விட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்துக்கலாம். ஐயோ ஐயோ.
வாங்க வேகமா நேர கால கருதி. ஜக்கம்மா பாரு சொல்லுறங்கேளு காரியம் ஒண்ணு நட. எனக்கு என்னம்மா நைட்டு ஒரு மணி ஆனா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
ஏமா நீ பட்டிமன்றம் பேசுனா இன்ஸ்ட்ருமெண்ட் என் வாயில வாசிக்கிட்டு என் வேலையாமா? சரி நீ பேசு.
உங்களை யாரும் அவசரப்பட்டு வாசிக்க சொன்னது அப்ப?
சரி நீ பேசுமா.
இல்ல, நீங்க அந்த மாதிரி வந்தாதான் நான் பட்டி.
இல்ல இல்ல நீயே வாசிமா. நீ தான் வாசிப்பிய.
ப்ளீஸ்.
சகலகலா வில்லிச்சி வள்ளி இல்ல ஒண்ணு, நீ சூப்பரா வாசிப்ப.
இல்ல நீங்க நல்லா வாசிங்க என்னை விட. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து வீட்டு வாசல்ல நிப்பாரு. இந்த நித்திய புரியா மாதிரி ஆளெல்லாம் நமக்காக என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு, நீ வீட்டுல ஒழுங்கா வேலை பார்த்தனா எதுக்கு அதை கேட்கிற நீ?
ம்
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து வீட்டு வாசல் நின்னு சொல்லுவாருங்க.
சொல்லுவார்.
ஜக்கம்மாவாரு சொல்லுறங்கேளு காரியம் ஒண்ணு நடக்குது இங்க. ஐயா கை ஓட்ட அம்மா கை தாராளம் கவலைப்படாதாயி தாயத்து ஒண்ணு நானும் தாரேன். தலையில கட்டாத கழுத்துல கட்டாத கையில கட்டாத வயிற்றுல கட்டாத இடுப்புல கட்டாத காலில் கட்டாத தலையை சுத்தி நீயும் தூக்கி போட்டு விடக்கோழி ரெண்டு பட்டு துணி ஒண்ணு ரெண்டாயிரம் ரூபாய் தாளு செல்லாது தாயி ஐநூறு ரூபா நோட்டு நாலு கேட்கறது நாய் இல்ல ஜக்கம்மா காளி.
தூக்கி போட்டு எங்க தான் கட்டுத. அரே அச்சா ஆத்மி ஹை.
ஹரோ ஏ ஏ மாட்டிக்காதடா நடுவர்களே, எப்பா என்னை வம்பள பார்த்து விடாதீங்கப்பா, நான் பாட்டில சிவஜனை என் வழியை பார்த்து போய்கிட்டு இருக்கேன்.
நிம்மளுக்கு தெரியாது. நான் இப்போ வந்து அடுத்த வாரம் இந்திக்காரனை தான் நாலு பேர் இறக்க போறேன், முடிவு பண்ணிருக்கேன் நான்.
அப்படியா?
ஆமா, நீங்க என்ன ஏசி கார் கேக்குறேன்னா அவன் வந்து போர் பண்ண போர் தண்ணி குடிச்சிட்டு பேசுவான் பட்டிமன்றம்.
பரவாயில்ல. நடுவர்களே உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் அது மாதிரி மூட நம்பிக்கை வளர்த்தீங்க. வேப்ப மரம் உச்சியில பேய் நின்னு ஆடுது, அந்த பக்கம் போகாத, மல்லி போச்சுட்டு போகாத, நடக்காதுன்னு பொம்பளை பிள்ளைங்களை வீட்டுல உட்கார வச்சு அடக்கி பாத்தீங்க. ஆனா இன்னைக்கு நாங்க அப்படி கிடையாதுங்க.
ஆமா இல்லையே.
இன்னைக்கு ஒரு இளைஞன் யூடியூப்ல சொல்லியிருக்க, ஒரு திட்டுனோண்டு பையன் சொல்றான், எப்பா எல்லா நாட்டு கொடியிலையும் நிலா இருக்குது, ஆனா நம்ம நாட்டு கொடியில ஏன்பா நிலா இல்லைன்னு கேட்டான்.
சரி. ம்.
அதுக்கு அந்த அப்பா சொன்னாரு, எல்லா நாட்டு கொடியிலையும் நிலா இருக்கும், ஆனா நம்ம நாட்டு கொடி தானே நிலாவிலேயே இருக்குன்னு சொன்னாரு.
இல்லையா? இன்னைக்கு
சந்திரனில் தென் துருவத்தில் கொடி நாட்டிய முதல் நாடு நம் இந்தியா என்பது மிகப்பெரிய பெருமை.
உண்மையா இல்லையாங்க? இன்னைக்கு வெண்ணிலாவுல போய் எப்படிடா லேண்ட் வாங்கி வீடு கட்டலாம்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோமா இல்லையா?
நிலாவை காட்டி நிலாவில் ஆயா வடை சுட்டு ஆயா வடை சுட்டுன்னாங்க இந்த அம்மா.
அந்த வடை ஊசியா போச்சு.
ம் ஆயா மட்டும் வடை சுட்டா தாத்தா எங்க போவாரு?
நீ எல்லாம் எந்த காலத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க? அதானே இருந்தாலும் வெண்ணிலாவுல லேண்ட் வாங்கி வீடு கட்டலாம்னு சொன்னது எங்க வாட்ஸ்அப் காலம் இல்லையா?
ஆ வாட்ஸ்அப் காலம். ஆ ஆ ம்
காந்த கண்ணழகி, நான் உனக்கு மினிஸ்ட்ரியில இடம் வாங்கி தரேன். டிடிங். என்னை வாயவே பாரு, யாரு காசு தருவா உனக்கு?
காந்த கண்ணழகி. ஆ ம் சரி,
சொல்லு. அதெல்லாம் வாசிப்பாப்ல உள்ள. நான் உனக்கு மினிஸ்ட்ரியில இடம் வாங்கி தரேன்.
இடம் வாங்கி தரேன்.
இந்த ரைட்ல பூசு, அந்த லெப்ட்ல
லெப்ட்ல புஷ், ரைட்ல புஷ். காந்த கண்ணழகி லுக்கு விட்டு கிக்கு ஏத்தோ முத்து பல்லழகி ஜோடி சேருவாடி. நிலாவுல வடை சுட்ட காலம் போய் நிலாவுல பிளாட் வாங்கலான்னுது உங்க காலம்.
வந்திருக்கோம்ல, அதானே வாட்ஸ்அப் காலம். இந்த குமுருட்டப்புற குமுருட் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அந்த ராக்கெட்டை விடும்பொழுது அது போற சத்தம் தான் அந்த குமுருட்டப்புற.
கும்முரு துப்புற.
அதுதான்.
அட அமெரிக்கால ராக்கெட் விட்டாங்கம்மா, அமெரிக்கால ராக்கெட் விட்டாங்க.
சரிங்க, சரி.
ராக்கெட் கிளம்பல. என்னடா கிளம்பலையேன்னு பார்த்தாங்க. ஏதோ technical fault, technical error, ten nine eight அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க, ஏறல.
ம்
நம்மால் போனான் இந்தியாவில் வந்து மெக்கானிக்கு, ராக்கெட் அந்த பக்கம் கவுத்து போடுறான்னா கவுத்து போட்டாங்க.
ஆ ஆ ஆ
அந்த பக்கம் கவுத்து போடுறான், அந்த பக்கம் கவுத்தாங்க. இப்போ விட்றான்னாங்க. விட்ட உடனே சர்றன்னு போச்சு.
ஆ
எப்படிடா உனக்கு இந்த டெக்னாலஜி தெரிஞ்சதா? வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னா கவுத்து போட்டு ஓதி பண்ணா அந்த டெக்னிக் தான் விட்றான் அப்படின்னா நம்மால்.
அவ்வளவுதான். அறிவாளிகள் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் பார்த்தா எவ்வளவு வித்தைகள் இருக்கு தெரியுமா நடுவர்களே? இப்ப நீங்க செல்போன் வச்சிருக்கீங்களா?
ஆமா வச்சிருக்கேன்.
எதுக்காக வச்சிருக்கீங்க?
இந்த போன் பேசுறதுக்கு தான்.
போன் பேசுறது தானே வச்சிருக்கீங்க.
வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா.
வாட்ஸ்அப் இருக்கு, google இருக்கு, எல்லாம் இருக்குல்ல. அந்த காலத்துல சீதா தேவிய ராவண கடத்திட்டு போனாரு இல்ல இல்ல?
ஆமா. இல்ல.
அந்த வாட்ஸ்அப் இருந்துச்சா? அந்த வசதி வாய்ப்பு இருந்துச்சா?
இல்லையே, இல்லையே.
நெவர்.
நெவர்.
ஏமாங்க பேசாதீங்கம்மா. நடுவர் அவர்களே, உண்மையில சீதா தேவி வந்து என்ன பண்ணுவாங்க?
ம் ம்
ராமனுக்கு கரண்ட் லொகேஷன் அனுப்பிச்சு விடுவாங்க.
Current location, I am sitting in this place.
டக்குன்னு அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? பிளைட்ல ஏறுவார், தனி ஹெலிகாப்டர்ல ஏறுவார்.
ம் ம் ம்
அப்படி ஏறினோடனே google மேப் அப்படி தட்டுவார். தட்டினோடனே சீதா தேவிக்கு நேரா லொகேஷன் போகும்.
இல்லை ஹெலிகாப்டரில் வராரு நீ, அதனால எஃபெக்ட் பண்ணி பார்த்தேன். பேசு. ம்
எப்பா இது வாயாடாது வண்ட வாட்டம்.
வடை சொல்கிற வாய்
அப்படி நேரா லைவ் லொகேஷனை போட்டா ராமருக்கு அப்படியே google மேப்ல காமிக்கும்.
காமிக்கும்.
Just twenty five thousand kilometer are there in Ramar Palam. Keep left just six hundred kilometers in Sri Lanka.
ஏ இதான்டா google பொம்பளை.
Ah,
இவ்வளோ நேரம் பாதி நேரத்தில் வழி சொல்கிற வியாபாரமோ, பாதி நேரத்தில் வழி சொல்கிற இதுக்கு நீங்க கண்ணு முன்னாடி
I reached your destination.
அதே தான்டா. சில நேரத்தில் சுடுகாட்டில் கொண்டு போய் விட்டுறாடா.
நடுவர்களே, அந்த வசதி எனக்கு இருக்குதா இல்லையாங்க?
ஆ லட்சுமி இருக்குது.
ஒரு காலத்துல சினிமா பார்க்க போனீங்களே, நூறு நாள் படம் ஓடுச்சு, ஐநூறு நாள் படம் ஓடுச்சு. ஏன் ஓடுச்சு?
ஏன் ஓடிச்ச?
உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை, அந்த படத்தை தவிர உங்களுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு
இன்னைக்கெல்லாம் அரை மணி நேரம் தான், அதுக்கு மேலே சார் இன்னைக்கு அரை மணி நேரத்துக்கு மேலாம் படம் பார்க்க மாட்டான். ஒருத்தன் படம் பார்த்துட்டு வருமா, ஒன்பது பேர் உட்காந்து அதுக்கு ரிவ்யூ சொல்லிடுறான். படத்துக்கு போகலாமா வேணாவா, முடிஞ்சு போகுது. ம் ம்
முடிஞ்சு போகுது இல்ல? ஒரு காலத்தை வசனத்தை கேட்டு பார்த்திருக்கீங்களா? பாகவதர் காலத்துல ஒரு மணி நேரம் வசனம் பேசுவாங்க.
ஆ அப்படியா?
என்ன பேசுவாங்க எனக்கே தெரியாதுங்க.
பேசுமா?
ஆ
குமாரசாமி பேட்டையிலே பட்டிமன்றமா?
ஆ ஆ
ஆ, நீங்கள் தான் நடுவரா?
ஆ இல்லை,
எனக்கு எப்படி எப்பா தெரியும்?
google பம்புல
சொல்லி நீங்கள் முன்பே கூறியிருந்தால் நானும் தட்டோடு வந்திருப்பேன் அல்லவா?
உனக்கு அந்த வேஷ்டியில் டவுசரில் கை விட்டு விட்டானே தெரியும்.
எனக்கு எப்படி எப்பா தெரியும்? ஆனால் வாட்ஸ்அப் காலமே என்று பேச வந்த எங்கள் அணியை பார்த்தாயா?
ஏம்மா வேஷ்டியில் டவுசரில் கை விட்டு வரேன்னா இங்க ஒருத்தர் பேண்ட்ல ஏதேது கை விடுறாருமா எங்க அண்ணா. ஆ சரி.
ஏனப்பா அப்படி சிரிக்கிறாய்? ஆ, அண்ணு என்று அழைத்தாய், அவ்வளவு செல்லமாக அழைத்தாய்.
ம் தினேஷ், எனக்கு இந்த பையன் மாதிரி தான் டவுட் ஆகுது. ம் ம்
ஆ, உனக்கு ஏனப்பா அந்த சிறுவன் மீது உனக்கு அவ்வளவு டவுட்?
ஏன் தபேலக்காரம் அல்ல, பேடுக்காரம் அல்ல.
ஓ,
ம் ம் ம்
அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். வாட்ஸ்அப் காலம் இல்லை, வயல்வெளி காலம்தான் என்று பேச வந்த அந்த மூதேவி மூன்று பேரையும் பார்த்தாயா?
மூன்று பேரையும் பார்த்தாயா?
ஜாக்கெட் ஒரு கலரை போட்டிருக்கிறாய், சேலை ஒரு கலரில் அணிந்திருக்கிறாய், கழுத்தில் இன்னொரு கலரை அணிந்திருக்கிறாய், நாய் கட்டும் சங்கிலி எல்லாம் நீ அணிந்து விட்டு வந்து எங்கள் வயல்வெளி காலம்தான் சிறந்தது என்று பொய் கூறுகிறாயா?
கேட்டால் பேஷன்.
ஆ, உனக்கு வாயில் வந்ததையெல்லாம் பேசிவிட்டு நீ அமர்ந்து விட்டாயாப்பா.
ஆ ம்
நான் என்ன செய்வேன்? என் அணி தூங்கி கொண்டிருக்கிறது.
அவர் சிந்தனையில் இருக்கிறாரு.
ஆம்,
நிலாவில் போய் பிளாட் வாங்கலான்னாங்கல்ல, அங்க எவன் சாதிச்சிருப்பான்னு யோசிச்சுருக்கிறாரு.
சிந்தனையாளரா? அந்த தபேலக்காரை பார்த்தாயா? எப்பொழுதும் பெண் பிள்ளைகள் அமரும் பக்கம்தான் அமருவாயாப்பா. தபேலக்காரர்களுக்கென்றே வரலாறு அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறதா பட்டிமன்றத்தில்? கீபோர்டு மாறிவிட்டாயா? நீ எந்த பெண்ணை நீ நம்பர் வாங்க போகிறாய்?
வாங்கிட்டான் ஏற்கனவே.
நான் வாய் விட்டு நான் ஒன்றும் செய்யவில்லை அப்பா.
அவனுக்கு யோகம் அடித்து விட்டது.
சற்று அமர்கிறாயா அண்ணா? சேலம் சூர்யா தட்டுவடை அண்ணா, நான் காலையில் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன் அப்பா. எங்களுக்கு தட்டுவடை என்றால் மிகவும் பிடிக்கும். நான் நிறைய பணம் வைத்திருக்கிறேன். பட்டிமன்றம் முடிந்து உங்களுக்கு தட்டுவடையை வாங்கி தின்றுவிட்டு நான் செல்வேனப்பா.
ஆமா, ஊர்ல இருக்கிறவெல்லாம் டவுசர்ல கை விட்டு கொடுத்தா உனக்கு துட்டு வச்சுதான் இருப்பேன்.
நன்றாக நடுவருக்கு கைத்தட்டுங்களேப்பா. ஏனப்பா பார்க்கிறீர்கள்? கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பாடல்களை நோட்டிலே எழுதி வைத்துவிட்டு விடிய விடிய நீ பாடுகிறாய் அப்பா.
சே சபாஷ், ஒரு நல்ல அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம் திருச்சி அன்னலட்சுமிக்கு.
சொல்றேன், ஏனப்பா நேரமாகிவிட்டதா?
google பம்புல அதனால இல்ல இல்ல, எத்தனை மேடைகள் ஏறினாலும் எத்தனை முறை ஏறினாலும் தனக்கென்று ஒரு ரசிகர் வட்டாரத்தை சம்பாதித்து செல்லுகிற ஒரு தலை சிறந்த பேச்சாளர் திருச்சி அன்னலட்சுமி அவர்களுக்கு.
அதெல்லாம் ஆ,
ம்
அப்படியாப்பா சொல்கிறாய்?
கௌரவமா சொல்லிக்கிறேன். அதோட முடிச்சுட்டா மரியாதை,
ஏனப்பா இப்படி காலை வார விடுகிறாய்? நான் என் செய்வேனப்பா? போன வருஷம் என்ன பேசினேன் என்று புரியாமல் தான் உளறிக் கொண்டிருக்கிறேன் அப்பா.
இதுக்கு மேல மரியாதைக்கு நான் கேரண்டி இல்லை.
இல்லை என்றால் நான் தெளிவாக போயிருக்க மாட்டேனா?
ம்
பழைய வசனத்துக்கு தான் கை தட்டுவீர்களா?
ம்.
என்னை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தெரிகிறது?
google பொம்பளை.
என்னை பொம்பளை என்றா அழைத்தாய்?
இல்ல பெண்.
அது பெண் மட்டும்தானா?
வேற என்ன?
அழகான பெண் என்று சொல்ல மாட்டாயா? நான் அழகான பெண் என்றால் கைகளை தட்டுங்களே.
எனக்கு கண்ணு. ம் ம்
தட்டுவடை என்ன தீர்ந்து விட்டது என்று சொல்லாதீர்கள். எங்களுக்கு இதயம் பக்கு பக்கு என்று அடிக்கிறது. ஏனென்றால் அந்த குண்டு அண்ணா வாங்கி வாங்கி சாப்பிடுகிறார்.
யாரு?
தட்டுவடையை காலி செய்து விடுவார் போல.
ஐயோ, அவர் தட்டு வடை கிடையாது, அவர் சாப்பிட்டதெல்லாம் வேற வேற. அது வருஷ கணக்கு, அது பதினெட்டு நாற்பத்தி எட்டு மாதிரி இருக்கும் அது.
ஏரி கரை மேல
ஓகே, பன்னெண்டு மணி சங்கம் முடிச்சிருச்சு, வாங்க போலாம்.
அதாங்க அந்த வயல்வெளி காலம். பட் எங்க வாட்ஸ்அப் கால வசனத்தை பார்த்திருக்கீங்களா?
எப்படி?
ஆண்டவன் சொல்றான், அன்னலட்சுமி பேசுறான். கை தட்டுக்கலாம். ஆண்டவன் சொல்றான், அன்னலட்சுமி பேசுறான்.
ஆ
ஆண்டவன் எங்களை மாதிரி நல்லவங்க ரொம்ப ரொம்ப சோதிப்பான். ஆனா தீர்ப்பு நேரத்துல கைவிட்டாலும் கூட சம்பளம் கொடுக்கும் போது கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கை.
ம்
யார் வந்தாலும் வந்து வந்தாலும் மிரட்டும், எங்க தலை வந்தா உலகத்தையே மிரட்டும்.
ஆ
வானத்துல இருக்க நட்சத்திரத்தை கூட எண்ணிடலாம், தமிழ்நாட்டுல இளைய தளபதி ரசிகர்களை எண்ண முடியாதுன்னு ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்குன்னு சொன்னா அதுதான் எங்க வாட்ஸ்அப் காலம்.
இரு இரு இரு, நீ எங்கேயோ ஒரு ஓரமா நின்னுந்த. சரி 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 சரி, உன்னை நான் பார்த்தேன்.
அண்ணா, உன் உதடு வீங்கிருக்கிறத என்னப்பா காரணம்?
அது வாயில் இருக்கிற அந்த தலகாணி தான் காரணம். சின்ன தலகாணி அதுக்கு பெயர். நீங்க போங்க. அது வந்து அது வந்து அது வந்து குளிர்ந்த இதழ்னு சொல்லுவாங்க.
ஆண்கள். ஓ, என்ன நான்
தமிழிலே குளிர்ந்த இதழ், ஆங்கிலத்திலே வந்து அதற்கு புரியும் எல்லாருக்கும். ம் ம்
நீ எந்த கடையில் வாங்கினாயோ தெரியவில்லை அப்பா.
கடையில் வாங்கியது முடிந்தது, கூலிப்பு தொடர்ந்தது.
முடிந்ததாப்பா? அப்படியாப்பா?
நீ பேசு.
நடுவர் அவர்களே, ஒரு காலத்து ஒரு மணி நேரமா வசனம் பேசி நூறு நாள் ஓட்டம் ஐநூறு நாள் ஓட்டம்னு சொல்லி இவங்க எல்லாம் பீலா விடுவாங்க. அதுக்கு நீங்க நம்புவீங்களா? அதுக்கு நீங்க தீர்ப்பு கொடுப்பீங்களா நடுவர் அவர்களே?
நான் கொடுக்க மாட்டேமா.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த காலத்தை நாங்களாம் கிழிஞ்ச ட்ரெஸ் தைச்சு போட்டோம், நீ கிறுக்கு தைச்சு போட்டு உட்காந்துருந்த. புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு உனக்கெல்லாம் வக்கு இல்ல.
ம் ஆமா
பட் இன்னைக்கு அப்படி இல்ல பசங்க எல்லாம். ஒரு தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ எந்த விழாவுக்கு போனாலும் கூட புதுசா வாங்குற ட்ரெஸ்ஸையே கிழிஞ்ச பேண்ட்டை தான் போட்டு வாங்கிட்டு வர்றான்.
ஆமா, ஏன்
ஏன் தெரியுமா? ஏழை பணக்காரன் என்கின்ற வேறுபாடு இல்லாமல் சமத்துவத்தை விதைக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறதுனால தான் நாங்க புதுசா வாங்குற பேண்ட்டையே கிழிச்சு போட்டுக்கிட்டு வாங்குறோம்.
கீஷி போட்டுன்னு வர்றதுக்கு இது ஒரு அர்த்தமா? சரி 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 சரி.
நடுவர்
இப்பெல்லாம் ஒரு பேண்ட் போடுறான், லோ இப்புன்னு ஒரு பேண்ட் தெரியுமா? நீ ஆனா டவுசர்ல கை ஒரு அடிக்கடிக்க கம்முன்னு நான் உட்காருண்ணா.
ஐயோ,
ஐயோ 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 ஐயோ, உன் தொல்லை தாங்களே நானும். ஆ ம் ம் நீ பேசு.
நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன். என்ன அது வந்து போலியா?
வண்டிக்காரர் வந்து அவர் மறைச்சிட்டாரு, அவர் டவுசரை மறைச்சிட்டாரு, நீ பேசு.
நடுவர் அவர்களே, நிறைவா நேரம் கலந்து ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேங்க.
ம் ஆமா ஆமா ஆமா, நேரத்தோட நிறைவா நிறைவா.
உண்மையிலே அவங்க சொன்னாங்க, பாட்டி இருந்தா ஒரு காலத்தை மருத்துவம் வச்சுக்கிறதுக்கு சமம், தாத்தா இருந்தா ஒரு வீட்டுல புத்தகம் நூல் நிலையமே இருந்ததுக்கு சமம் சொன்னாங்கல்ல.
ம் சமா. ம்
எங்க வீட்டுல தொண்ணூத்தி ரெண்டு வயசுல ஒரு கிழவி இருக்குயா. அந்த கிழவி ஒரு நாளைக்கு சும்மா தந்திரமா ஒரு மரக்கா நெல்லை கொண்டு வந்திருக்க வீட்டுல.
ம் ம்
உண்மையிலேயே அந்த கிராமத்து கிழவிங்க நூலு புடவை தான் கட்டும், வேற புடவை எல்லாம் கட்டவே கட்டாது.
ம் ம்
நூலு புடவையை கட்டிக்கிட்டு போயிட்டு எதிர்த்த வீட்டுல ஒரு நிறைய நெல்லு காய போட்டிருப்பாங்க வாசல்ல.
ம்
அந்த வாசல்ல போய் நேரா போய் குத்த வச்சு உட்கார்ந்துக்கும்.
ம்
என்ன ஆராயி நெல்லு காய போட்டிருக்கியோ, அப்படின்னு அந்த நெல்லுல உட்காருமியா.
ம்.
ஒரு மணி நேரம் எந்திரிக்கவே எந்திரிக்காது. அப்படியே அழுங்காம குலுங்காம எந்திரிச்சு வருங்க.
ம்.
அந்த நூலு புடவையில அரைமரக்கா நெல்லு ஒட்டி இருக்குமியா. என் வீட்டுல வந்து அப்படியே அழுங்காம குலுங்காம தட்டி விடும். திரும்ப அந்த கிழவி புடவையை மாத்தவே மாத்தாது. மறுபடியும் அந்த எத்த வீட்டுக்கு போவோம். என்ன ஆராயி உன் மகன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கானோ.
ம்.
மறுபடியும் அந்த நெல்லுல போய் உட்காரு. ஒரு மணி நேரம் எந்திரிக்காது அந்த கிழவி.
ம்.
என் வீட்டுக்கு எந்திரிச்சு வந்துச்சுன்னா மறுபடியும் முக்காப்படி நெல்லை தேத்தி விடுமியா.
ம்.
அதே மாதிரி சாயங்காலம் போவோம் ஓசி காப்பி குடிக்கிறதுக்கு. என்ன ஆராயி உன் மகனுக்கு கறி கஞ்சி ஆக்குனியோ ஆகும். அதே நெல்லுல போய் அரை மணி நேரம் உட்காருங்க. அழுங்காம குலுங்காம என் வீட்டுல வந்து உட்கார்ந்து ஒரு மரக்கா நெல்லை சேர்த்து ஓசிலே கொண்டு சேர்த்துருமியா. நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த காலத்து கிழவிங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கு, அறிவு இருக்கு நீங்களே நடுவர் அவர்களே.
ஆராய் ரொம்ப ஆராய்ஞ்சிக்குது கேள்வி.
ஆனா எங்க வாட்ஸ்அப் காலத்துல எப்படி தெரியுமா?
ம். எப்படி?
வீடு வீடாக பாத்திரம் தேய்த்த எங்கள் ரமணி அம்மாவை உலகம் அறிய செய்யக்கூடிய மிகப்பெரிய கதாபாத்திரமாக மாத்தி கொடுத்தது இந்த வாட்ஸ்அப் காலமா இல்லையா? அன்னைக்கு கிழவிங்க எல்லாம் வீட்டுல உட்கார்ந்து ஊரா விட்டு கதையை பேசிக்கிட்டு இருந்தீங்க.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இன்னைக்கு உலகத்துல எப்படி சாதிக்கலாம்னு கிழவிய கூட பியூட்டியாக்கி வச்சிருக்கதா எங்க காலம் இல்லையா?
ம். ம். ம்.
ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த கொரோனா காலத்துல நாங்கெல்லாம் இன்னைக்கு மனித நேயத்தோட வாழல, நாங்க வாட்ஸ்அப் காலத்துல எதுவுமே பண்ணலன்னு சொல்றீங்கல்ல.
ம். ம்.
அன்னைக்கு எல்லாரும் நாங்கெல்லாம் ஒற்றுமையா வாழ்ந்தோம்னு சொல்றீங்கல்ல. இதே சென்னை மாநகரத்துல கொரோனா காலத்துல ஒரு இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க சரஸ்வதி என்கின்ற இந்து பெண்ணுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இறந்து போயிட்டாங்க. அந்த பொண்ணு அந்த செய்தியை கேட்ட உடனே மயங்கி விழுந்துட்டா. ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் ஓடி வந்தான். எதுக்கு அந்த பொண்ணு மயங்கி விழுந்துட்டாங்க, உடம்பு சரியில்லையான்னு கேட்டப்போ அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இறந்துட்டாங்க.
ம்.
அந்த பொண்ணுக்கு இனிமேல் ஆதரவுக்கு யாருமே கிடையாது, உறவுன்னு சொல்லிக்க யாருமே அவங்க வீட்டுல இல்லைன்னு அந்த செய்தியை கேட்டோன்னா அந்த பொண்ணு அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டாங்க. அந்த பொண்ணு தண்ணி தெளிச்சு நிதானமா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த இளைஞன் சொன்னா, கவலையப்படாதம்மா, உனக்கு இனிமேல் அண்ணனா நான் இருந்து உனக்கு உதவி பண்றேன், உனக்கு படிக்கிறதுமா, கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, அத்தனை உதவிகளையும் நான் செய்கிறேன்னு முப்பது வயது மதிக்கத்தக்க அந்த இளைஞன் சொன்னான்.
ம்.
இருந்தாலும் அந்த இளைஞன் இந்த பணம் புதைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் சொன்னா, தயவு செய்து அந்த அம்மாவை அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அப்பாவை அடக்கம் பண்ணீங்களான்னு கேட்டான்.
ம்.
யோ, இங்க புதைக்கிறதுக்கு இடம் இல்லாம ஒண்ணு மேல ஒண்ணு போட்டு புதைச்சிக்கிட்டு கிடக்குறோம், நீங்க வந்து வியாக்கியானம் பேசுறியான்னு கேட்டாங்க.
ம்.
தயவு செய்து அந்த அம்மாவை அடக்கம் பண்ணிட்டு அப்பாவை அடக்கம் பண்ணுங்கன்னா, எதுக்குடா இங்க வந்து வியாக்கியானம் பேசுறேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னா, என்னதான் நாகரிகம் வளர்ந்தாலும் கூட, வயல்வெளி காலத்துல இருந்து வாட்ஸ்அப் காலத்துல எங்க பெண்கள் மாறினாலும் கூட, கணவனுக்கு முன்னாடி பூவோட பொட்டோட மங்களகரமா போய் சேரணும் தான் எல்லா பெண்களுமே ஆசைப்படுவாங்க.
ம்.
அதனால தயவு செய்து அந்த அம்மாவை முதல்ல அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அப்பாவை அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க சரஸ்வதி என்கின்ற இந்து பெண்ணுக்கு உதவி செய்த முப்பது வயது இளைஞன் யார் தெரியுமா?
ம்.
முகமது அலி ஜின்னா என்கின்ற இஸ்லாமிய இளைஞன்.
சபாஷ்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் காலத்துல கூட மத நல்லிணக்கத்தை விதைக்கக்கூடிய அற்புதமான சிந்தனைகளை இந்த காலத்துல நாங்க வச்சிருக்கோம்.
ம்.
இதே பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் அத்தனை பேருமே விநாயகர் சிலை ஒண்ணை வாங்கி அதுல பூவு பழம் அத்தனையும் சீர்வரிசை தட்டு மாதிரி வச்சு இந்துக்கள் வீட்டுல ஒவ்வொரு வீட்லையும் கொடுத்து மத நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் இன்னைக்கு நாட்டில் நடந்துகிட்டா இருக்கு இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க என் மதமோ ஆண்டவன் அந்த மதம். போங்கடா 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 பொல்லாத பூசலும் ஏசலும் என்னடா, அட வாங்கடா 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 பொல்லாத சங்கதி சொல்லுற கேளடா.
அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்தவனா, முஸ்லீமா இல்லை இந்துவா, உன் மதமா என் மதமா, ஆண்டவன் எந்த மதம், ஆண்டவங்க என் மதமோ, ஆண்டவன் அந்த மதம். ஐயா உட்காருங்க, உட்காருங்க ஐயா உட்காருங்க.
வசதி வசதி வாய்ப்புகள் இருப்பதை போல வாழ்ந்தது அந்த காலம். வசதி வாய்ப்புகளோடு இன்னைக்கு இளைஞர்கள் அத்தனை பேருமே அறிவியல் முன்னேற்றத்தோடு விஞ்ஞான வளர்ச்சியோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பாஸ்டான காலம் தான் எங்கள் வாட்ஸ்அப் காலம். அந்த இளைஞர்களுடைய தன்னம்பிக்கைக்கும் அந்த அறிவு மூளை வளர்ச்சிக்கும் நீங்கள் நிச்சயம் நீங்கள் வாய்ப்பினை தந்து வயல்வெளி காலம் அந்த காலம் முடிஞ்சு போச்சுங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. பாஸ்ட் is past.
ம்,
பிரசன்ட்டுக்கு நீங்க தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நடுவர் பெருந்தகைக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு அரங்கு நிறைந்த ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் அன்னலட்சுமி அவர்களுக்கு. நிறைவா நான் ஒரு ஐந்துல இருந்து ஒரு எட்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன் அதிகபட்சம். தயவு செய்து எல்லாரும் அப்படியே அமைதியா கவனிச்சீங்கன்னா போதும். ஒரு அஞ்சுல இருந்து எட்டு நிமிஷத்துல நான் தீர்ப்பு சொல்றேன். உண்மையிலேயே ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயான கொள்ளை பெருவிழாவை வெகுடோடு நடத்தி கொண்டு கூடிய இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் சமுதாயம் மற்றும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் இளைஞர் நற்பணி குன்று இவர்கள் அனைவருக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக மீண்டும் ஒருமுறை நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நல்ல கேள்வி, மனிதனுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவது வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா? என்னமா பெருசா வந்து வயல்வெளி காலத்துல பேசும்பொழுதெல்லாம் வாட்ஸ்அப்பை குறை சொல்லி குறை சொல்லி பேசினாங்க. சார் நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன், நியாயமா இருந்தா நீங்க கை தட்டுங்க. அந்த தம்பி உட்காரு, தம்பி உட்காரு, ஏக்கா உட்காருமா, அம்மா அம்மா உட்காருமா, அஞ்சு நிமிஷத்துல முடிக்கலாமா தீர்ப்பு? அவன் சொல்லுவான் போடா அப்படின்றாங்க அவங்க. சரி இருந்தாலும் போயிட்டு வாங்க, ரைட், நான் நிறைவா வந்துடுறேன் ஒரு அஞ்சு நிமிஷத்துல. ஆ நீ டவுசர்ல கை விடாத, நான் இருந்தா உட்காருண்ணா தீர்ப்பு சொல்றேன். ஆ அப்போ நான் சொல்றது நியாயமா இருந்தா கை தட்டுங்க. வாட்ஸ்அப் எல்லாரும் குறை சொன்னாங்கல்ல, இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நாடும் நம்ம வாழ்க்கையும் நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்களாம் கை தட்டுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் கை தட்டுறாங்களோ எல்லாருக்கிட்டையுமே செல்போன் இருக்குது. நீ வந்ததுலேருந்து அங்கே பார்த்துனுக்குற, சரி இருக்கட்டும். ஆ அப்போ எல்லாருமே வந்து செல்போன் வச்சுருக்கிறோம் கரெக்டா? நாடும் வாழ்க்கையும் நாசமா போச்சுன்னு காரணம் நாட்டில் யார் வாழுது? நம்ம தானே வாழுறோம். நாடும் வாழ்க்கையும் நாசமா போச்சு, நாம தான் செல்போன் வச்சுக்கிறோம். செல்போன் இல்லாமல் எதுவுமே இல்லை. இன்னைக்கு காலையில ஒன்பதரை மணிக்கு கார் ஓட்டிட்டு வந்துட்டே இருக்கேன். ஆம்பூர் தாண்டி வர என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணான். ஊர்ல இருந்து பாண்டிச்சேரியில் இருக்கிறான். அவன் பேர் சந்திரசேகர். பாண்டிச்சேரியில் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன் நான். காரணம் அதுதான், நல்ல பசங்களை மட்டும். அந்த பாண்டிச்சேரியிலேருந்து சந்திரசேகர் ஃபோன் பண்ணான், மச்சான் தினேஷ் எங்க போறான்னா? என்னடா போயிது வெஞ்ச உடனே எங்க போறேன்னா கேட்கறேன் அப்படின்னா, இல்லை மச்சான் நான் அந்த மாதிரி தருமபுரியில் பட்டிமன்றத்துக்கு போறேன் அப்படின்னா. நான் நல்ல விஷயம்.